ஹாய் கைஸ், உங்கள் வீட்டில் ஏர்டெல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா recharge முடிஞ்சு போச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வரும். நம்ம எப்படி recharge பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப் ஸ்டோர்லேயோ இல்லை ப்ளே ஸ்டோர்லேயோ போய்ட்டு நான் thank you app அப்படின்னு இருக்கும் ஏர்டெல்லோடது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சைடில் லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மொபைலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் போட்டுட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டேப் இருக்கும், மேனேஜ் பே அப்படின்னு. அதில் பே டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு recharge அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் என்னென்ன ஏர்டெல் சர்வீஸ்லாம் லிங்க் ஆயிருக்கோ எல்லாமே காட்டிடும். அப்படி காட்டலை அப்படின்னா கீழே ஆட் கனெக்ஷன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. உள்ளே போயிட்டு நீங்கள் மொபைல் நம்பர் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா dth அப்படி இல்லைன்னா ஃபைபர் நெட் கனெக்ஷன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஐடி போட்டுட்டு. சரி, இப்போ அந்த டிடிஹெச்ன்ற உங்கள் கனெக்ஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உள்ளுக்கு உங்களுக்கு பிளான் எல்லாமே காட்டும். நீங்கள் அதை ஃபுல்லாக தேடி பாருங்கள். உங்களுக்கு எந்த பிளான் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. எனக்கு வந்து இந்த பிளான் பிடிச்சிருந்தது. மோஸ்ட்லி டிவி பார்க்க மாட்டேன், அம்மா தான் பார்ப்பாங்க வீட்டில். ஸோ அவங்களுக்கு netflix போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு பிளான் இது. ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா கிட்ட வருது. நெட்ஃப்ளிக்ஸும் ஒரு நூறு சேனல் கிட்ட வருது. சரி, இதே போட்டுடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் உள்ளே போயிடும். அதில் நீங்கள் சேஞ்ச் பேக் போட்டுட்டு நீங்கள் உங்களோட எப்படி பே பண்ண நினைக்கிறீங்களோ அப்படி பே பண்ணிடலாம். நான் வந்து இப்போதைக்கு கூகுள் பேலேயே பே பண்ணிக்கிறேன். செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக அந்த ஆப் வந்து கூகுள் பே ரெக்கார்ட் பண்ண அலோவ் பண்ணாது. நான் அதை சீக்கிரமாக முடிச்சுட்டு பே பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஓகே கைஸ், பே பண்ணியாச்சு. பே பண்ண உடனே உங்கள் ஆப்பில் வந்து இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் வரும். அது கொஞ்சம் நேரம் ஆகும் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு. நீங்கள் பே பண்ணோடனே உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜும் வந்திருக்கும். அந்த மெசேஜ் வந்த உடனே உங்கள் டிவி ஸ்க்ரீனில் கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக டிவி வந்துடும். சரி, ஓகே கைஸ், நம்ம இப்போ டிவி recharge பண்ணியாச்சு. அடுத்து netflix போட்டிருந்தோம், அது எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற டிவியில் netflix ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு சில நேரம் லோட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம், அதான் கொஞ்சம் காண்டாக இருக்கும். ஓகே கைஸ், லோடான உடனே உள்ளே பார்த்தீங்கன்னா சைன்இன் லாகின் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் போட்டுட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ண உடனே அதில் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் செக் பண்ண சொல்லுது. உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அது வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கும், நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து வந்திருக்கும். உள்ளே போயிட்டு அந்த மெசேஜை வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா setup finish netflix sign அப்னு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. இதுவும் கொஞ்சம் நேரம் எடுக்கும் கைஸ், அதனால் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னா டிவியில் வந்து சைன்இன் ஆக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர் கோடு அப்படி இல்லைன்னா அந்த கோடை வந்து உங்கள் மொபைல் ஃபோனில் டைப் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால் மொபைலும் டிவியும் லிங்க் ஆயிரும் உங்கள் அக்கௌண்ட்டில். அப்படி இல்லைனா ரிமோட் வழியாக நீங்கள் சைன்இன் பண்ணுறதுக்கு இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மெயில் ஐடி எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம இப்போ வந்து ஃபோன் யூஸ் பண்ணி நம்ம லாகின் பண்ணிக்கலாம், அதுதான் ஈஸி. உங்கள் ஃபோனில் கியூஆர் ஸ்கேனர் இருக்கும், அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிடுங்க உங்கள் ஃபோனில். இது கொஞ்சம் பழைய ஃபோன் கைஸ், அதனால் கேமராலாம் கொஞ்சம் குவாலிட்டி கம்மி தான். அதனால் நீங்கள் கிட்ட வச்சு ஸ்கேன் பண்ணிக்கோங்க உங்கள் ஃபோன் எப்படியோ.
ஓகே, இப்போ பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஸ்கேன் ஆயிடுச்சு. அதில் நீங்கள் ஓப்பன் இன் ப்ரௌசர் அதை கொடுத்து வச்சுக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா netflix ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், உங்கள் அக்கௌண்ட் வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி பேர் ஆயிடுச்சு. சைன்இன்ற டிவி ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிடுங்க. அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் உங்கள் டிவியில் netflix யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நீங்கள் ஏர்டெல் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது, அப்புறம் netflix எப்படி டிவியில் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.